ஒரு நதி பல கிளை நதிகளை கொண்டு தன்னோட நீரோட்டத்துல களிமண்ணையோ மண்ணையோ ஒரு சேத்தையும் மூணையும் ஒன்னா கலந்து ஒரு நிலப்பரப்பை ஏற்படுத்துனா அந்த இடத்துக்கு பேரு தான் டெல்டா. அதை சுத்தி இருக்க பகுதிகள் தான் டெல்டா நிலப்பரப்புகள். அப்படி நம்ம ஊர்லயும் சரி நம்ம உலகத்திலையும் சரி பல டெல்டா பகுதிகள் இருக்கு. ஆனா உலகத்திலே பிரசித்தி பெற்ற 4 டெல்டா பகுதிகள் நமக்கு ரொம்ப முக்கியம். அதுல ஒண்ணு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. எஸ், Kaveri தான் சொல்றோம். காவேரியுடைய டெல்டா பகுதிகள் தமிழ்நாட்டின் Nerkalangiyam. அதுக்கப்புறம் இந்தியாவில் இன்னொரு இடத்துல இருக்கு, அது Ganga Bramaputra போகக்கூடிய மிகவும் நீளமான டெல்டா நிலப்பரப்பு. அதுக்கப்புறம் Nail டெல்டா. இந்த Nail டெல்டானா Nail நதிக்கரைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் மிகவும் பழமையான டெல்டா பகுதி. அப்புறம் Misisippi டெல்டா, இது எங்க இருக்குன்னா அமெரிக்க நாட்டுல இருக்கு. ஆனா இந்த டெல்டா பகுதிகளில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமாங்க? டெல்டா பகுதிகளில் தான் இயற்கை பேரழிவுகள் அதிகமா இருக்கும். புயல், வெள்ளம் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதனாலதான்.